தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த Jiva padhaai சேனலை பார்க்குறவங்க ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் விசேஷமாக ஆசீர்வதிப்பார். நீங்கள் பார்க்குற ஒவ்வொருத்தருக்காகவும் நாங்கள் ஜெபம் பண்ணுறோம். தொடர்ந்து இதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஆண்டவர் உங்களோட இருப்பார். இந்த நாளில் ஏசப்பா உங்களுக்காக தந்த வேத வசனம் ஏசாயா 60 20வது வசனம் உங்கள் மத்தியில் நான் வாசிக்கிறேன். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பது இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாக இருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில வெளிச்சத்தை தருவார். ஆண்டவரே உங்களுக்கு வெளிச்சமாக இருப்பார். நீங்க இந்த எதனால துக்கமாக இருக்கிறீங்கிறது ஆண்டவருக்கு தெரியும். அதான் உங்களை பார்த்து பேசுகிறாரு. சில வேளை நீங்கள் வந்து உங்களுக்குரிய நல்லா நேசிக்கப்பட்டவர்கள், உங்களோட பிள்ளையா இருக்கலாம், கணவராக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், உங்களுடைய பெற்றோர்களாக இருக்கலாம், உங்களோட கூட பிறப்புகளாக இருக்கலாம், நீங்கள் இழந்திருக்கலாம். இழந்து ஐயோ நான் என்ன செய்வேன், என் எனக்கு வாழ்க்கையே இல்லையான்னு சொல்லி நீங்கள் ஏங்கி துக்கத்தில் இருக்கலாம். அல்லது உங்களுடைய ஏதோ ஒரு பொருள்களை நீங்கள் இழந்திருக்கலாம், பணத்தை இழந்திருக்கலாம். ஏதாவது வந்து உங்களுக்கு ரொம்ப வேண்டியப்பட்ட பொருள்களை வந்து யாராவது களவாக கூட எடுத்துகிட்டு போயிருந்திருக்கலாம். அதை உங்களால் மீட்க முடியலை. இப்படிலாம் சில பிரச்சனைகளை குறித்து நீங்கள் வந்து துக்கம் உங்களை அழித்து கொண்டு இருக்கலாம். நீங்கள் வந்து ஆலயத்துக்கு தான் வருவீங்க, ஜெபத்துக்கு தான் வருவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. ஆனால் ஏதோ ஒரு துக்கம் உங்களை வந்து அழித்து கொண்டு இருக்குது. அந்த துக்கத்துலேருந்து உங்களை வந்து விடுதலாக்கிற முடியலை. ஏன்னா வந்து உலகமே வந்தாலும் சரி, ஆண்டவரே வந்தாலும் கூட என்னை சமாதானப்படுத்த முடியாதுன்னா நீங்கள் அந்த அளவில் நீங்கள் நொறுங்கி போயிட்டு நீங்கள் இருக்கலாம். ஆனால் ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிறாரு, நீ உன்னோட துக்க நாள் முடிந்து போகும், நீ இனி துக்கமாக இருப்பதில்லை, இதுலேருந்து உனக்கு விடுதலை நான் தருவேன் அப்படின்னு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு. நீங்கள் இனிமேல் துக்கமாக இருப்பதில்லை. நீங்கள் இவ்வளோ நாட்களாக நீங்கள் துக்கத்திலே வந்து சிலவில் அந்த வியாதி, இந்த மாறாத வியாதி எவ்வளோ நீங்கள் மருந்து எடுத்திருக்கலாம், எங்கெங்கேயோ போயிருக்கலாம், நீங்கள் இதுக்காக நீங்கள் அழுது ஜெபம் பண்ணியிருக்கலாம், உபவாசம் கூட பண்ணியிருக்கலாம். இதுக்கு ஒரு முடிவில்லைன்னு சொல்லி நீங்கள் வந்து நினச்சி துக்கமாக இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, உங்களுடைய துக்க நாள் முடிந்து போகும். இந்த வருஷத்தோடு உங்களுடைய துக்க நாள் முடிந்து போகும். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, உங்களுக்கு ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்வார். ஆண்டவர் உங்களுக்கு வெளிச்சமாக இருப்பார். அவரே உங்களோட வெளிச்சமாக இருக்கிறது என்ன வந்து உங்களை எதெல்லாம் வந்து எல்லா அந்த சூழ்நிலைமையெல்லாம் சேர்த்து உங்களை இருட்டாக்கி உங்களை அந்த அரங்கத்தில் வச்சு உங்களை துக்கப்படுத்தி கொண்டு இருக்குது. அந்த துக்கம்லாம் நீங்கி போய் ஆண்டவர் உங்களுக்கு வெளிச்சமாக இருந்து அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குன்னு ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உங்கள் தோத்திரம் நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே நீங்கள் ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஆண்டவரே, உங்கள் தோத்திரம். துக்கத்தில் ஆண்டவரே அப்பா மூழ்கி போயிட்டு ஆண்டவரே ஏசப்பா, இதுலேருந்து நீங்கள் ஒரு இருக்காதான்னு சொல்லி ஆண்டவரை ஏங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே இந்த நாள்ல ஒரு அற்புதம் செய்யுங்க ஏசப்பா. இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்கும் பொழுதே ஒரு மாற்றம் உண்டாகட்டும் ஒருத்தருடைய வாழ்க்கையிலும். ஏசாப்பா நீங்க கிரியை செய்யுங்க. இந்த நாளை பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைங்களுக்கா, பெரியவர்களுக்கா உங்கள் ஸ்தோத்திர நன்றி. எல்லாரையும் ஆசீர்வதியும். திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்கா உங்கள் ஸ்தோத்திரம், அவர்களையும் ஆசீர்வதியும். ஏசாப்பா உங்கள் ஸ்தோத்திரம். யாருக்காவது குழந்தை இவ்வளவு நாட்களாக குழந்தை இல்லாமல் இருக்குமானா ஏசாப்பா உம்மை நம்புற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் அற்புதம் செய்கிற தேவனப்பா. அதனால துக்கத்தில் மூழ்கி போயிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே அப்பா உங்கள் ஸ்தோத்திரம், துக்கம் மறையட்டும் ஆண்டவரே, நீர் ஒரு அற்புதம் செய்யும். ஏசாப்பா உங்க ஸ்தோத்திரம் நன்றி ஏசாப்பா. அப்பா படிக்கிற பிள்ளைகளுக்கு வேண்டிய ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே, உங்க ஸ்தோத்திரம் நன்றி ஏசாப்பா. அப்பா படிக்கல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே இந்த வியாதியை நீக்கி போட்டு நான் ஆண்டவரே அப்பா அந்த துக்கத்தை நீக்கி போட்டு ஆண்டவரே நீங்க ஒரு அற்புதம் செய்யுங்க தகப்பனே, உங்க ஸ்தோத்திரம் நன்றி ஏசாப்பா. விவசாயிகளுக்காக ஜெபிக்கிறோம், மீனவர்களுக்காக ஜெபிக்கிறோம், கடை வியாபாரிகளுக்காக ஜெபிக்கிறோம். சிறு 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 வியாபாரங்களை செய்து ஆண்டவரை முன்னேற முடியலேன்னு சொல்லி துக்கத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அற்புதம் செய்யுங்க தகப்பனே, உங்க ஸ்தோத்திரம் நன்றி ஏசாப்பா. ஆண்டவரே உங்க ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா விவசாயிகள் ஆண்டவரே, மீனவர்கள் ஆண்டவரே எவ்வளவோ பறி கொடுத்து விட்டு ஆண்டவரே அப்பா இந்த மழைனால அழிவுகளை ஆண்டவரே அப்பா சந்திச்சு விட்டு துக்கத்தில் இருக்கிறார்கள் அப்பா. ஒவ்வொருத்தருக்கும் இந்த நாளை ஒரு அற்புதம் செய்யுங்க இயேசுவே, நீர் கிரியை செய்யும். உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் தேவ பிள்ளைகளை அப்பா, விசுவாசிகளை, பரிசுத்தவங்களை, ஊழியக்காரங்களை ஆண்டவரை எல்லாரும் இந்த நாளில் ஆசீர்வதிக்க தகப்பனே உங்க ஸ்தோத்திரம் ஏசாப்பா. உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தம் நல்ல பிதாவே.